ரொம்பவே டேஸ்டியான கிராமத்து ஸ்டைல் verkadalai pulikulambu செய்யலாம். இதுக்கு nilakadalaiயை முழுசா வாங்கி உரிச்சி பச்சை வேர்க்கடலையா எடுத்துக்கோங்க, அதுதான் டேஸ்டா இருக்கும். ரெண்டு கை பச்சை வேர்க்கடலையை தண்ணி உப்பு சேர்த்தி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். கூடவே நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு, ரெண்டு தக்காளியை அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்பவே சின்ன துண்டு புளியை எடுத்து ஊற வச்சு தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு கடாயில மூணு டு நாலு டீஸ்பூன் ஆயில் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்தி வதக்கிட்டு நம்ம கட் பண்ண சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். உரிச்ச பத்து பல்லு பூண்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு கால் டீஸ்பூன் உப்பு, அரைச்ச தக்காளியும் இதுலயே சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். தக்காளி பச்சை வாசனை போனதும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வீட்லயே செஞ்ச சாம்பார் பொடி. இதை நல்லா வதக்கி மசாலா பச்சை வாசனை போனதும் நம்ம ஊற வச்சிருக்க புளி தண்ணியை இதுல ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு நிமிஷம் போல வெந்ததும் நம்ம ஒரு கிளாஸ் அளவு தண்ணி இதுல சேர்த்திக்கலாம். எக்ஸ்ட்ரா கூட சேர்த்திக்கோங்க. முக்கியமா உப்பு செக் பண்ணி கால் டீஸ்பூன் வேணும்னா சேர்த்திட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்கு வேக விட்டோம்னா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு கொதி வந்துடும். இப்போ நம்ம வேக வச்ச வேர்க்கடலை இதில் சேர்த்தி ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வேக விட்டுட்டு ஃபைனலா மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான கிராமத்து ஸ்டைல் verkadalai pulikulambu ரெடி. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.